தமிழர்கள் எல்லாம் ஒன்று கூட தொடங்கி இருக்கிறார்கள். இந்த திராவிட ஆட்சியை முற்றிலுமாக அப்புறப்படுத்த வேண்டும். இவர்கள் இந்த மண்ணை வந்து ஒவ்வொரு நாளும் பாத்தீங்கன்னா இந்த மண்ணை சார்ந்தவர்கள் அல்லாதோர் இந்த மண்ணில் வந்து மிக இந்த அரசு இந்த மக்களுக்கான அரசு இல்லை என்பதை அண்ணன் அவர்கள் தொடர்ச்சியாக இந்த மக்கள் மன்றத்தில் எடுத்து கொண்டு வந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. தமிழர்கள் என்னைக்குமே ஒற்றுமையா இருக்க மாட்டாங்க, ஒன்று சேர மாட்டாங்க. நம்ம பணத்தை கொடுத்துடலாம், இல்ல அவருக்கு ஒரு சாதி மோதலை ஏற்படுத்தி விடலாம், சாதியாக பிளவுபடுத்தி விட்டு தொடர்ச்சியாக நம்ம ஆண்டலாம் என்ற கனவை வைத்துக் கொண்டுதான் இத்தனை ஆண்டுகளாக இந்த மண்ணில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இந்த மண்ணில் வாழக்கூடிய பூர்வகுடி மக்கள் எல்லாருமே அடிமையாகவும் தன் நிலங்களை இழந்தும் தன் உரிமைகளை இழந்தும் மிக மோசமான நிலையில தான் இன்னைக்கு வச்சிருக்காங்க என்பதை எந்த சாதிக்குள்ள ஒரு பிளவை ஏற்படுத்தி இந்த மண்ணில் வந்து இவர்களுக்கு இவர்களுக்கும் என்றைக்குமே ஒற்று போகாது, இவர்கள் ரெண்டு பேரும் ஒரு மேடையிலேயோ ஒரு நிகழ்ச்சியிலேயோ பங்கேற்க வைக்க முடியாத இடத்துலதான் திராவிடம் இத்தனை நாள் வச்சிருந்தாங்க. அதை சுக்குநூறாக உடைத்து காட்டியது அண்ணன் seeman அவர்கள் தான். ஒரு ஒரு சீட்டு கொடுக்குற, உள்ள உனக்கு நோட்டு கொடுக்குற, இந்த சாதிக்கும் இந்த சாதிக்கும் சண்டை என்பது இனி வரும் காலங்களில் இந்த மண்ணில் நிகழாது, நடக்காது அது. ஆனா இவர்கள் பேசுவது எல்லாமே சமத்துவம் சமநீதி தான் பேசினாங்க. ஆனால் தமிழ் சாதிக்குள்ள என்றைக்குமே ஓர்மையை ஏற்படுத்த இவர்கள் விரும்பல. தொண்ணூத்தி நாலுல இருந்து அவர்கள் வெள்ளைக்காரன் கொடுத்து போன நிலம் கிட்டத்தட்ட பன்னிரண்டு லட்சம் ஏக்கர் நிலங்கள் இன்று வரை அவர்களுக்கு கொடுக்கப்படாமல் எல்லோரும் நாம் ஒன்று, நானே எடுத்திருந்தாலும் அது தவறுன்னு இன்னொரு சாதிக்காரனை பேச வச்சார்ல அந்த மேடையில. இதுதான் புரட்சி. தமிழர்கள் நலனுக்காகவோ தமிழரின் எதிர்காலத்துக்காகவோ வாழ்வியலுக்காகவோ வாழ்க்கைக்காகவோ ஒருபோதும் பாஜக நிக்காது. ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, பக்கத்துல இருக்கிற ஆந்திராவுக்கும் கேரளாவுக்கும் கர்நாடகாவுக்கும் ஒரு தண்ணி வாங்கி கொடுக்க துப்பு இருக்காது, நதிநீர் பிரச்சனையில ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு துப்பு இருக்காது, நதிநீர் பிரச்சனையில ஒரு தீர்வு கொண்டு இந்த காவிரி டெல்டா மக்களுக்கு ஒரு விடிவு காலத்தை ஏற்படுத்த துப்பு இருக்காது. ஆனால் பாஜக எதிரியாக எங்களை கை காட்டுவீங்க, ஆனா நீங்கள் அவர்களோடு கைகோத்து நிப்பீங்க.
இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களை. இதற்கும் Globe three sixty சேனலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. Globe three sixty YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சியில் இருந்து திரு சசிகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நாம் தமிழர் சார்புல மீனவருக்கான உரிமை மீட்பு போராட்டம் நடந்தது. அதுல முத்தரையர் முன்னேற்ற கழக தலைவர் வந்து கே கே செல்வகுமார் அவர்கள் கலந்திருக்காங்க. அவங்க வந்து அந்த அஹ் seeman அவர்களை சந்தித்து பல கருத்துக்களை வந்து முன் வச்சிருக்காங்க. குறிப்பா என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா, இனிமேல் எங்களுடைய சமூகம் கண்டிப்பாக அரசியல் களத்துல உங்களுக்கு உறுதுணையா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையோ இதோட பின்னணி என்ன சார்?
இல்ல, இது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு ஒற்றுமையாக தமிழர்கள் எல்லாம் ஒன்று கூட தொடங்கி இருக்கிறார்கள். இந்த திராவிட ஆட்சியை முற்றிலுமாக அப்புறப்படுத்த வேண்டும். இவர்கள் இந்த மண்ணை வந்து மிகவும் மோசமான இடத்துக்கும் நிலைக்கும் இந்த மக்களையும் தள்ளி இருக்கிறாங்க என்பதுதான் இது இது இதோட அறிகுறிகள். அப்படிதான். ஏன்னா ஒவ்வொரு நாளும் பாத்தீங்கன்னா இந்த மண்ணை சார்ந்தவர்கள் அல்லாதோர் இந்த மண்ணில் வந்து மிக ஒரு ஒரு போரை தான் நிகழ்த்தி கொண்டிருக்காங்க. சுற்றிலும் உள்ள மாநிலங்கள்ல இருந்து இங்க தமிழர் அல்லாதோர் ஆட்சி செய்யறதுனால அவர்கள் வசதியாக அவர்களிடம் ஆஹ் ஏதோ ஒரு கையூட்டு வாங்கி கொண்டோ ஏதோ ஒரு லாபத்திற்காக இந்த மண்ணை வந்து முற்றிலுமாக சூறையாடக்கூடிய ஒரு ஒரு போர் சூழல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரிதான் இன்னைக்கு தமிழகம் இருந்துகிட்டு. நீங்க கேரளால இருந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக கழிவுகளை கொண்டு வந்து கொட்டுறதா இருக்கட்டும், தமிழ்நாட்டு வளங்களை சுரண்டி எடுத்துட்டு போறதா இருக்கட்டும், இதே ஆந்திராக்கு இங்க இருந்து மணல் அள்ளுறதா இருக்கட்டும், கனிம வளங்களை எடுத்து கொடுக்கறதா இருக்கட்டும், எந்த இடத்துலயுமே ஒரு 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 தமிழை தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு மகனாக இந்த அரசு நடத்தவில்லை. அன்று முதல் நல்லா தெரியுது என்னன்னா, இந்த அரசு இந்த மக்களுக்கான அரசு இல்லை என்பதை அண்ணன் அவர்கள் தொடர்ச்சியாக இந்த மக்கள் மன்றத்தில் எடுத்து கொண்டு வந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து ரொம்ப மூர்க்கமாக எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இதை வந்து பறைசாட்டி கொண்டே இருக்கிறதுனால இவர்கள் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, இந்த தமிழர்கள் என்னைக்குமே ஒற்று ஒற்றுமையா இருக்க மாட்டாங்க, ஒன்று சேர மாட்டாங்க, நம்ம பணத்தை கொடுத்துடலாம், இல்ல அவர்களுக்கு ஒரு சாதி மோதலை ஏற்படுத்தி விடலாம், சாதியாக பிளவுபடுத்தி விட்டு தொடர்ச்சியாக நம்ம ஆண்டலாம் என்ற கனவை வைத்துக் கொண்டுதான் இத்தனை ஆண்டுகளாக இந்த மண்ணில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அண்ணன் seeman அவர்கள் வருகைக்கு பிறகு, நாம் தமிழர் கட்சி வருகைக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா தொடர்ச்சியாக மக்கள் மனதில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி உண்மையை மக்களிடம் உரக்க சொன்னதுனால மக்கள் இப்ப புரிய ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கட்சி, இந்த திராவிடம் என்று பேசுவது பொய், இந்த சித்தாந்தம் என்பதே பொய், நம்மை ஆள்வதற்காக மட்டுமே கொண்டு வரப்பட்ட ஒரு வார்த்தை தான் இந்த திராவிடம் என்பது. நம்மளை பிரித்து பிளவாக்கி இத்தனை ஆண்டுகளாக நம்மிடம் இருக்கும் வளங்கள்லாம் சுரண்டி அவர்கள் குடும்பம் மட்டுமே கொழுத்து தலைத்து உலகெங்கும் உள்ள வணிகம் செய்து அத்தனை இடத்திலும் தன் பொருளாதாரத்தை உயர்த்தி கொண்டிருக்கலாம். தவிர இந்த இந்த மண்ணில் வாழக்கூடிய பூர்வகுடி மக்கள் எல்லாருமே அடிமையாகவும் தன் நிலங்களை இழந்தும் தன் உரிமைகளை இழந்தும் மிக மோசமான நிலையில தான் இன்னைக்கு வச்சிருக்காங்க என்பதை வெளிப்படையாக அண்ணன் அவர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் சொன்னதோட மாற்றம் தான் இன்னைக்கு அத்தனை சமூகத்தின் மக்களையும் ஒன்று திரட்டி ஒரே குடைக்குள் நாம் தமிழராக ஒன்றிணைந்து நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கு, வாருங்கள் நாம் நம் நிலத்தை நாம் சேர்ந்து ஆளலாம் என்ற கூக்குரல் இட்டதுக்கு காரணம் தான் இத்தனை பேர் நம்ம வந்து சேர்ந்திருக்காங்க. இது வந்து அண்ணன் செல்வகுமார் அவர்கள் இன்னைக்கு வந்து ஆஹ் மீனவர் ஆஹ் போராட்டத்துல வந்து கலந்துக்கல. இதற்கு முன்னாடி திருப்போரூரில் போன வாரம் வந்து பஞ்சமி நிலத்தை மீட்பது கோரியும், ஆஹ் சாதி ஆஹ் ஆஹ் கணக்கெடுப்பை எடுக்க கோரியும் நடந்த நடத்த நடந்த ஒரு மாபெரும் பேரணிக்கும் ஆர்ப்பாட்டம் போராட்டத்துக்குமே அண்ணன் அவர்கள் வருகை தந்திருந்தார்கள். அன்னைக்கு வந்து ஏதோ ஒரு காரணத்தினால அவர்கள் வர முடியல அன்னைக்கு. ஆனால் அன்றும் அவரோட ஆதரவு இருந்தது. மிக எழுச்சியாக தமிழ் மண்ணில் இப்படி ஒரு ஒரு பேரணி நடந்ததே இல்லை. திருப்போரூர்ல மக்கள் வெள்ளமென வந்து இந்த பேரணிக்கு முழு ஆதரவு கொடுத்தாங்க. அதுல அத்தனை தமிழ் சமூக ஆஹ் கூட்டமைப்பில் இருக்கிற அத்தனை ஆஹ் அந்த அந்த நிகழ்வுல கலந்துகிட்டு பெரிய வெற்றியா அதை மாத்தினாங்க. அப்ப கூட நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா, எந்த சாதிக்குள்ள ஒரு பிளவை ஏற்படுத்தி இந்த மண்ணில் வந்து இவர்களுக்கு இவர்களுக்கும் என்றைக்குமே ஒற்று போகாது, இவர்கள் ரெண்டு பேரும் ஒரு மேடையிலேயோ ஒரு நிகழ்ச்சியிலேயோ பங்கேற்க வைக்க முடியாத இடத்துலதான் திராவிடம் இத்தனை நாள் வச்சிருந்தாங்க. அதை சுக்குநூறாக உடைத்து காட்டியது அண்ணன் seeman அவர்கள் தான். எல்லோரையும் ஒரு குடைக்குள் இணைத்தது வந்து ஆஹ் உண்மையாலே சொல்றேன், இது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிகழ்த்த போது அதுக்கான ஒரு தொடக்க புள்ளி தான் அன்னைக்கு வந்து பஞ்சம நில மீட்புல நடந்த ஆஹ் மிக பெரும் பொதுக்கூட்டத்துல நடந்த அன்று பேசிய தலைவர்கள் பேசியது எல்லாமே அப்படிதான். எங்களோட இடத்துல ஆஹ் எங்கள் நிலத்தில் வாழக்கூடிய பூர்வீக குடி மக்களுக்கு சேர வேண்டிய பங்கை, சேர வேண்டிய நிலத்தின் பகுதியை கொடுக்காமல் இத்தனை ஆண்டுகளாக எங்கள் பேரை சொல்லி எங்களுக்குள்ள வந்து ஒரு கலவரத்தை மூட்டி வைத்து எங்கள் ரெண்டு பேரையும் பிரித்து யாரோ ஒருத்தவன் எங்கிருந்தோ வெளியில இருந்து வந்து அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார் என்ற புரிதலை ஏற்படுத்திருக்காங்க. அப்ப எல்லாம் தெளிவா இருந்தா சொன்னாங்க, எங்க நிலம் எங்களுக்குள்ள நாங்கள் பிரித்துக் கொள்வோம், எங்களுக்குள்ள அதை வைத்துக் கொள்வோம், அதுல அதுல பிரச்சனை இல்லை. ஆனால் இன்னொருத்தர் இந்த நிலத்துல வந்து ஆள்றதையோ எங்கள் நிலத்தை எடுக்கிறதையோ ஒருபோது நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இனி இந்த தலைமுறை பிள்ளைகள், இனி வரும் தலைமுறை பிள்ளைகள் இந்த தவறை செய்ய மாட்டோம். இந்த மண் தமிழர்களுக்கான மண், தமிழ் மண் என்பதை பறைசாற்றுவதுதான் அந்த ஒரு நிகழ்வு. அதன் தொடர்ச்சியாக தான் இந்த மீனவர் இதுல வந்து அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் பேசியது மிக சிறப்பான ஒரு கருத்து பேச்சை அவங்க வந்து அந்த உரையை நிகழ்த்தினாங்க. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக அண்ணன் அவர்கள் அன்றைய ஆற தழுவி கட்டி அணைத்து அவருக்கு வந்து தன்னோட பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவிச்சாங்க. ஆஹ் இது ஒரு ஆரோக்கியமான போக்கு. என்னைக்குமே வந்து தமிழ் சமூகம் ஒன்றா இருந்த சமூகம், ஒன்றா இருக்கக்கூடிய சமூகம் தான். ஆஹ் இந்த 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 ஒரு ஒரு சீட்டு கொடுக்குறேன், உள்ள உனக்கு நோட்டு கொடுக்குறேன், இந்த சாதிக்கும் இந்த சாதிக்கும் சண்டை என்பது இனி வரும் காலங்களில் இந்த மண்ணில் நிகழாது, நடக்காது. அது உறுதியாக தெரிகிறது.
மக்களிடையே வந்து நாம் தமிழர் கட்சி வந்து மாற்றத்தை ஏற்படுத்திட்டாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க. கண்டிப்பா சார். இது இன்னொரு புறம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி சமூக தலைவர்கள் எல்லாம் கூப்பிட்டு நாம் தமிழர் மேடையில பேச வைக்கிறப்போ சாதியால கட்டமைக்கிறாங்க நாம் தமிழர் கட்சி அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வையும் முன்வைக்கப்படுகிறது. இத இதற்கு உங்களுடைய பதில் என்ன சார்?
நல்ல கேள்விமா. இப்ப ஆஹ் திராவிடம் இது நாள் வரை செய்தது என்ன, நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் செய்து கொண்டிருப்பது என்ன நிலத்துல, இது ரெண்டையும் நீங்க வெவ்வேறா பிரிக்கணும். இதுவரை தமிழ்நாட்டில் திராவிடம் பேசிக் கொண்டு வந்தவர்கள் எல்லோரையும் சாதியாக, சாதி வெறியர்களாக, தமிழர்கள் என்றாவே சாதி வெறியர்கள், அவர்கள் யாரும் ஒற்றுமையா இருக்க மாட்டாங்க, பறையரும் பள்ளனும் ஆஹ் கள்ளனும் தேவனும் ஆஹ் இல்ல கோனாரும் செட்டியார், இப்படி இந்த சாதிகள் எல்லாமே ஒன்றா இணைஞ்சு இருக்கவே மாட்டாங்க, இவர்களுக்குள்ள என்றைக்குமே ஒரு பிளவு இருக்கு, ஆஹ் ஏற்றத்தாழ்வு இருக்கு அப்படிங்கிற ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைத்து அவர்களுக்குள்ள ஒரு ஒரு மனக்கசப்பை ஏற்படுத்தி பிரிவினையை மட்டுமே செஞ்சாங்க. ஆனா இவர்கள் பேசுவது எல்லாமே சமத்துவம், சமநீதி தான் பேசினாங்க. ஆனால் தமிழ் சாதிக்குள்ள என்றைக்குமே ஓர்மையை ஏற்படுத்த இவர்கள் விரும்பல. அதுதான் உண்மை. இன்று வரை என்னைக்கு யாராவது ஓங்கி குரல் எழுப்புறாங்களோ அவர்களுக்குள்ள இப்ப பாட்டாளி மக்கள் வன்னியர் கட்சி, வன்னியர் மக்கள் வந்து ஒரு தன்னோட உரிமைக்காக போராட ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா உடனே அவர்களுக்குள்ள ரெண்டு பிளவா பிரிச்சுருவார் ஐயா கலைஞர் அவர்கள். இதே ஆஹ் தேவேந்திர குல வேளாளர் இடத்துல வந்து ஒரு பெரிய ஒரு ஒற்றுமை இருக்கு, அவர்கள் தன்னோட உரிமைக்காக போராடுறார்கள், அங்க ரெண்டு பேரா பிரிச்சுருவாரு. இந்த சைடு கிருஷ்ணசாமி, இந்த சைடு ஜான் பாண்டியன், இப்படி பிரிச்சுருவார். இங்க தேவர் முக்குலத்தோர் மக்கள் ஒன்று கூடி நிக்கிறாங்க என்றால் நாங்கள் வாண்டையார் ஒரு குரூப்பாவும் இல்ல சேதுராமன் ஐயா ஒரு குரூப்பா இப்படி எல்லாத்தையும் பிரிச்சிருவாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தொடர்ச்சியாக நீங்க பாத்தீங்கன்னா ஒரு காலமே இந்த மக்களை சேர விடாம பண்ணிட்டு இருந்த இடத்துல செந்தமிழன் seeman அவர்கள் மாபெரும் புரட்சி இந்த இடத்துல ஏற்படுத்தியிருக்காங்க. அண்ணன் அவர்கள் அத்தனை சாதியினரும் ஒரே குடைக்குள் கொண்டு வந்து ஒரு நீங்க கூட்டுறது பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து இந்த மாற்று சமூகத்தையோ இல்ல அதற்கு எதிராக இந்த சமூகத்தையோ ஒரு ஒரு நிகழ்வில் கூட்டுவது முக்கியம் முக்கியமான கிடையாது. ஆனால் என்ன கருத்தை எடுத்து பேசுறாங்க தான் முக்கியம். பஞ்சமி நில மீட்பு என்பது ஆதி குடியிலின் தொண்ணூத்தி நாலுல இருந்து அவர்கள் வெள்ளைக்காரன் கொடுத்து போன நிலம் கிட்டத்தட்ட பன்னிரண்டு லட்சம் ஏக்கர் நிலங்கள் இன்று வரை அவர்களுக்கு கொடுக்கப்படாமல் பல சமூக பிரிவினர், அது வந்து இவர்கள் அவர்கள்லாம் இல்ல, வெளியிலிருந்து உள்ள வந்தவங்க, நாயக்கர் எடுத்திருக்காரு, ரெட்டியார் எடுத்திருக்காரு, ஆஹ் நம்ம மார்வாடி எடுத்திருக்காங்க, பல பேரிடம் இந்த நிலங்கள் வந்து இருக்கு. இதே திமுக திமுக சார்ந்தவர் எடுத்திருக்காங்க. இன்றைக்கு வரைக்கும் வந்து ஆஹ் முரசொலி இடமும் சரி, இல்ல ஆஹ் அறிவாலயம் சரி, இதே ஐயா தொல் திருமாவளவன் அவர்களே சொல்லியிருக்காங்க இதெல்லாம் வந்து பஞ்சமி நிலத்தில் கட்டப்பட்டுன்னு அவர் கொடுத்திருக்காரு ஸ்டேட்மெண்ட். அப்ப இப்படி பத்து லட்சத்தும் பன்னெண்டு லட்சம் ஏக்கர் நிலத்தை இவர்கள் கபலீகரம் செய்து அவர்களுக்கு சேர வேண்டிய இடத்தில் கொடுக்காம மாபெரும் பெரிய புரட்சியெல்லாம் ஏற்படுத்தி நடக்கல. ஏன்னா இவங்கெல்லாம் அவங்க கூட்டணிங்கிற பேர்ல ஒரு சீட்டுக்காகவும் நோட்டுக்காகவும் இவங்களோட விலை போய் நிக்கிறதுனால எதிர்த்து கேள்வி கேட்க முடியாம இந்த சமூக மக்கள் பிரிந்து கிடந்தாங்க.
இதை ஓர்மைப்படுத்தி ஓர் அணியில் திரட்டி எல்லோரும் நாம் என்று ஒன்று, நானே எடுத்திருந்தாலும் அது தவறுன்னு இன்னொரு சாதிக்காரனை பேச வச்சார்ல அந்த மேடையில. இதுதான் புரட்சி, இதுதான் மாபெரும் புரட்சி. இந்த மண்ணில் ஏற்படுத்திய மிகப்பெரிய புரட்சி அண்ணன் seeman அவர்களால் தான் நிகழ்த்தப்படுகிறது. இதை எந்த இடத்துல செய்ய முடியுமா? எந்த சாதியை நீங்கள் வந்து மேல் ஜாதி, உயர்ந்த சாதி, இவர்களிடம் இருந்து இவர்கள் பறித்து கொண்டாலும் இவர்களுக்கு அவர்களுக்கும் என்றைக்குமே ஆகாதுன்னு சொன்ன இடத்துல நாங்கள் செய்திருந்தாலும் தவறுதான், இதை திருப்பி அவர்களுக்கு ஒப்படைக்க வேண்டும் ஒருத்தவங்க அந்த மேடையில வச்சு பேச வைக்கிறாங்கல்ல. இதை இத்தனை ஆண்டு காலங்களா ஏன் உன்னால செய்ய முடியல? எந்த இடத்துல செஞ்சு காமிச்சிருக்காங்க? எந்த இடத்துல இரு சமூகத்தையும் ஒன்றிணைக்கணும்னு என்னைக்கா ஒரு நாள் முயற்சி பண்ணியிருக்காங்களா? போராடி இருக்காங்களா? அப்படி இல்லையே. ஒண்ணு தன் கூட்டணிகளை சேர்த்துக் கொள்வாங்க, அவர்களுக்கு ரெண்டு மூணு சீட்டை கொடுத்து ஒட்டுமொத்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தொகுதிகளிலும் இந்த இனத்தை சாராத ஒருத்தனை யார் சிறுபான்மையரோ அந்த இனத்துக்காக தன்னை மாபெரும் இனத்தை வந்து பெரும்பான்மையான வாழக்கூடிய இனத்தை வந்து போராட வைப்பாங்க. இல்ல அவர்களுக்காக ஆஹ் வாக்குகளை சேகரிக்க வைத்து அவர்கள் வாக்குகளை கபலீகரம் செய்வார்கள், அறுவடை செய்வார்கள். அதுதான் இந்த இந்த இடத்துல நகர்ந்துகிட்டு இருந்துச்சு. இந்த ஒட்டுமொத்தத்தையும் ஒரு பெரிய புரட்சியால் இன்னைக்கு மாற்றி அமைச்சிருக்காருல்ல, அது எப்படி வந்து சாதியாக ஆஹ் ஒரு ஒரு தவறான நோக்கத்துல எப்படி கண்மூட்டத்துல எப்படி பார்க்க முடியும்? அப்படி இல்லையே. இவர் எல்லாம் ஒரு இடத்துல நீங்க நின்று கைகோர்த்து நிக்கிறாங்கல்ல, இந்த இது இதை இதைத்தானே விரும்புனாங்க, இதைத்தானே இந்த தமிழ் சமூகம் விரும்புது. தமிழர்களாக ஓர்மையா ஒன்றிணைங்கன்னு சொன்னதுதானே ஆஹ் வெறும் போலியாக வெற்று வார்த்தைகளாக இத்தனை ஆண்டு எழுபது ஆண்டு காலமாக திராவிடம் என்ற ஒரு வார்த்தையை சொல்லி தமிழே அப்படிதாங்க, தமிழுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் நிக்கிற இடத்துல இன்னைக்கு வந்து ஒரு குடமுழுவுக்கு வந்து நம்மளால வந்து போராடி பெற முடியல. நீங்க அடக்குமுறையை கையில எடுத்து எல்லாரையும் கைது செய்றீங்க மருதமலையில. நீங்க எந்த மக்களுக்கான அரசு? தமிழ் மக்களுக்கான அரசா? பொய், பித்தலாட்டம், பிராடு. முற்றிலுமாக இந்த மண்ணை வந்து தன் சுயநலத்துக்காக தான் இந்த மண்ணை வைத்திருக்கார்கள் இவர்கள். எதற்கு? அதான் இந்த ஓட்டு என்று வாக்கு என்றது இல்லாத தமிழர்களை முற்றுமா அழிச்சிருவாங்க. அதை நோக்கி தான் அவங்க கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த இடத்துல வந்து நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து குரல் எழுப்ப வேண்டிய இடத்துக்கு வரணும்ல. அப்ப எங்க போய் வாழ போறோம்?
கண்டிப்பாக.
இந்த மண்ணையும் நம்ம இழந்துட்டோம்னா அப்ப இந்த புரிதலை ஏற்படுத்தி அண்ணன் seeman அவர்கள் தானே. அதனால்தான் இந்த சமூகம் எல்லாம் ஒன்றிணைந்து நமக்குள் ஒரு ஒரு ஒற்றுமையை உருவாக்கி நாம் இனி வரும் காலங்களில் இந்த மண்ணை நம்மில் ஒருவரை ஆளுவோம்ன்ற ஒரு குரல் எழுப்பி இன்னைக்கு வந்திருக்காங்கன்னா அது பாராட்டணும்.
கண்டிப்பா சார். seeman அவர்களை சட்டமன்றத்தை சட்டமன்றத்திற்குள் கொண்டு செல்வேன், கண்டிப்பா எம்எல்ஏ ஆக்குவேன் அப்படின்னும் செல்வகுமார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நான் இப்ப வந்து ஒரு தேசிய கட்சியோட இருக்கிறேன், அண்ணன் சொன்னா கண்டிப்பா அந்த கட்சியில இருந்து விலகி வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை குறிப்பா மறைமுகமா பாத்தீங்க அப்படின்னா பிஜேபியை தான் சொல்றாங்க அப்படின்றதும் நமக்கு தெரிய வருது. செல்வகுமார் அவர்கள் வந்து seeman மீது இவ்வளவு பற்றா இருக்காங்க, அந்த சமுதாயமும் நாம் தமிழர் மீது பற்றா இருக்குமா? உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்ல இல்ல இது தமிழர்கள்ங்க, தமிழ் சமூகம், தமிழ் சாதியினர், தமிழ் சமூகம் ஒன்றிணைகள் வந்து உண்மையிலே அது பற்று இல்லாமலாம் இல்ல. அண்ணன் பேசுவது ஒவ்வொருத்தரும் போய் சேர்ந்துருக்குல்ல. அண்ணன் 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 செல்வகுமார் சொல்றாங்களா, அண்ணன் நீங்க சென்னையில நிக்காதுன்னு, தமிழ் சமூகம் உங்களை வந்து உற்று நோக்குற எல்லாமே தென் தமிழ்நாட்டுலதான் இருக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாருல. இதெல்லாம் உள்ள இருந்து வர்றது, அது அது உள்ளத்தில் ஆழத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள். அது எதுவுமே வந்து சும்மா பேருக்காக சொல்லக்கூடிய வார்த்தைகளா நான் பார்க்கல. அண்ணன் செல்வகுமார் அவர்கள் மிக சிறப்பாக வெறும் சுரு சுருங்க பேசினாங்க. ஒரு சிறு மணித்துளியில தான் பேசினாங்க. ஆனால் எல்லா இடத்துலயும் போய் சேர்ந்து ரொம்ப அருமையாக அது உள்ளத்திலிருந்து வந்த வார்த்தைகள் எல்லாமே. அது வந்து அன்பு பாசத்தினால தமிழர் என்ற ஒரு ஆஹ் ஒற்றுமை இதனால வந்ததுதான் நான் பாக்குறேன். உண்மையில நான் அந்த இடத்துல இருந்ததுனால நான் சொல்றேன். அவ்வளவு ஆஹ் எந்த ஒரு மேடை பேச்சோ இல்ல அவரை வந்து புகழுமோ அந்த மாதிரிலாம் இல்லாம மனசுல இருந்து பட்டதுதான் அண்ணன் பேசினாங்க. அதான் எல்லா சாதியினும் உண்மையாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆம், இது சரி, அண்ணன் seeman சொல்வது சரி, இந்த இனத்தை காக்க வந்த ஒரு காப்பாளன் seeman அப்படிங்கிறத ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். ஆனால் இந்த திராவிடம் சூழ்ச்சி வலையை செய்து கொண்டே இருக்கும் தொடர்ச்சியாக. அந்த வலையில் மட்டும் சிக்காமல் இருந்தால் இந்த நிலத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறுக்கு அப்புறம் ஆளப்போவது தமிழர் தான். அதுல மாற்று கருத்தே இல்லை. நாம் தமிழர் கட்சி கூட இன்னைக்கு வந்து அவர்கள் வேற கூட்டணியில இருக்காங்க அப்படிங்கிறலாம் இல்லை. என்றுமே வந்து வந்து அண்ணன் மீது மிகவும் மரியாதையாகவும் நாம் தமிழர் கட்சியை மிகவும் மரியாதையாகவும் தான் பாக்குறாங்க. அந்த கட்சி செய்யும், நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் பேசும்போது கூட நாம் தமிழர் கட்சியின் மேடையில் எப்படி பேச்சுக்கள் இருக்குமோ, எப்படி வந்து கருத்துக்கள் விழுமோ அந்த மாதிரிதான் அன்னைக்கு இருந்தது. தம்பி ஆஹ் மணிகண்டன் நினைக்கிறேன் அந்த பேச்சாளர்லாம் பேசினா மிக சிறப்பா இருந்தது. அவரோட பேச்செல்லாம் வந்து ரொம்ப அருமையா பேசியிருந்தாரு. ஆஹ் நிச்சயமாக ஆஹ் இனி வரும் காலம் தமிழரின் காலமாக இருக்கும்.
செல்வகுமார் அவர்களை வந்து அவர்கள் ஊர்ல வந்து கண்டிப்பா வேட்பாளரா நிறுத்தினா கண்டிப்பா அந்த இடத்துல வந்து வெற்றி பெறுவாரு அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது. இப்போ நாம் தமிழர் கட்சியில இருந்து நிர்வாகிகளை வேட்பாளரா நிறுத்தாம இவர்களை நிறுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குதா சார்?
அண்ணன் seeman அவர்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. அது எப்படி அமைய போகுது என்பதை காத்திருந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆஹ் எதுவுமே தலைமை அண்ணன் அவர்களின் கட்டளைக்கு இணங்க தான் இது ஆஹ் கட்சியின் நகர்வுகள் இருக்கும். அண்ணன் அவர்கள் மிக சிறப்பாக ஆஹ் தன்னுடைய வியூகங்களையும் திட்டங்களையும் அமைத்துக் கொண்டு சரியான ஒரு பாதையில் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். இருபத்தாறு மிக பெரும் இலக்கை அடைவதை ஆஹ் நோக்கி நாங்கள் எங்களோட பயணம் இருக்கிறது. ஆஹ் நிச்சயமாக அண்ணன் அவர்கள் சரியான முடிவை தான் எடுப்பார்கள். ஆஹ் அண்ணன் ஆஹ் என்ன சொல்றாங்களோ அதை செய்யறதுக்கு தளபதிகளாக நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம்.
இப்ப அண்ணாமலை அவர்கள் வந்து seeman அவர்கள் பேசியதை வைத்து வந்து ஒரு விமர்சனம் செஞ்சிருக்காங்க. அதாவது திராவிட கட்சியை பார்த்து விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. இவர்களுக்கு வேணும்னா திராவிடம், இவர்களுக்கு வேண்டாம்னா தமிழ் அப்படின்ற மாதிரியான, தமிழ் இனம் அப்படின்ற மாதிரியான விமர்சனத்தை வந்து seeman அவர்கள் சொன்னதை வந்து அண்ணாமலை வந்து சுட்டி காட்டி பேசியிருக்காங்களே, இது வந்து seeman அவர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த களத்துல, அரசியல் களத்துல?
இல்ல, அப்படி இல்ல. இங்க இங்க ஒரு ஒரு பொய்யான ஒரு மாயை கட்டமைக்கிறாங்க. என்னன்னா, யாரெல்லாம் இந்த இந்த திருட்டு திராவிடத்தை, இந்த கொள்ளைக்காரர்களை, கொலைகாரர்களை தினசரி காலையில எந்திரிச்சுன்னா ஒருத்தர் சுட்டுக் கொல்லப்பட்டார், ஒருத்தர் வெட்டி கொல்லப்பட்டார், ஆஹ் ஒரு இடத்துல பாலியல் பிரச்சனைகள் இருக்கு, இந்த இடத்துல வந்து ஒரு பெண் துன்புறுத்தப்படுறாள், எங்க திரும்பினாலும் இந்த சைடு பாத்தீங்கன்னா தொழிற்சங்கத்துல இருந்து போராட்டம், ஜாக்டோஜியோ போராட்டம், இப்படிதான் இருக்கு. ஆனால் எதுவுமே காதுல உழாதபடி தன்னை வந்து ஒரு மனித புனிதர் போலவும், இந்த மண்ணை காத்து கொண்டிருக்கிற ரட்சகர் போலவும் ஒரு பிம்பத்தை கட்டமைத்து ஆக பெரும் தலைவராக தன்னை காட்டிக்கொண்டு ஒரு எழுத்தை ஒரு பேப்பர்ல எடுத்து படிக்க தெரியாத ஒரு ஆளு இவ்வளவு தூரம் ஒரு மாயை பிம்பத்தை கட்டமைச்சு இந்த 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 தமிழ்நாட்டை, தமிழ் மக்களை ஏமாற்றி கொண்டு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டு ஒருத்தர் போயிட்டு இருக்காரு இல்லையா? அப்ப இவர்கள் எந்த இடத்துலயாவது நல்லா யோசிச்சு பாருங்க, எந்த இடத்துலயாவது தன்னை எதிர்க்கிறவர்களை தெம்பும் திராணியும் நியாயமா இருந்ததுன்னா நேரடியாக ஒரு பதில் சொல்லணும். ஒரு இடத்துலயும் அவர் பதில் சொல்ல மாட்டார். அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் அவதூற பரப்பணும். யாரெல்லாம் அவர்களை எதிர்த்து கேள்வி கேட்கிறார்களோ அவர்கள் எல்லாம் ஓரணியில தள்ளணும். இல்ல அவர்களெல்லாம் இந்த மண்ணுக்கு எதிரானவர் என்பது போல ஒரு கட்டமைப்பு உருவாக்கணும். இல்ல அவங்களோட கேரக்டர் அசாசினேஷன் பண்ணணும். அவர் சரியானவர் இல்ல, அவர் வந்து அவர் மேல நிறைய பாலியல் புகார்கள் இருக்கு, இல்ல இவரா இவர் வந்து ஆஹ் ரொம்ப தப்பானவர், இவர் இந்த மண்ணை, இப்படியே எதையாவது சொல்லி சொல்லி இவர்களை அப்புறத்து, இல்லைன்னா எல்லாரும் ஒட்டுமொத்தமா என்ன சொல்லுவாங்க, பாஜகவோட பி டீம்ன்றாங்க, இஸ்லாமியர்களுக்கு எதிரானவன்பாங்க, கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவங்க, இப்படியாப்பட்ட விஷயங்களை தான் பேசி.
இப்ப அண்ணாமலை பேசியதும் கூட அப்படித்தான் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. மறுபடியும் அதே டாக் தானே சார் வந்திருக்கு.
ஆமா, நீங்க என்ன சொல்லுவீங்க? நீங்க அண்ணாமலை எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாருன்னா என்ன சொல்லுவீங்க? பாத்தீங்களா எந்தெந்த இடத்துல எல்லாம் நீங்க வந்து அண்ணாமலை பேசுறா பாத்தீங்களா, seeman ஓட பி டீம், seeman வந்து பாஜகவோட பி டீம்பாங்க, இவர்கள் ரெண்டு பேரும் கூட்டும்பாங்க, இவர்கள் கூட்டணி சேர போறாங்கிறம்பாங்க, பிஜேபியின் குரலாக ஊது குரலாக இவர் இருக்காங்க. இதை தவிர அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. நான் என்ன சொல்றேன், ஆயிரம் கோடி ஒரு லட்சம் கோடி சொல்றாங்க, இப்போதைக்கு ஆயிரம் கோடி சொல்றாங்க. டாஸ்மாக் ஊழல் நடந்திருக்குல்ல, இதை பத்தி ஏதாவது பேசினாங்களா? வாய் திறந்தாங்களா சொல்லுங்க? இப்ப போய் ஸ்டே ஆர்டர் கேக்குறாங்க. ஏன் ஏன் அந்த மாதிரி பயப்படணும்? இதை பத்தி நீங்க ஏதாவது வாயை திறந்தீங்கன்னா நீங்களும் பிஜேபி டீம்ன்றீங்க. அண்ணாமலை அவர்கள், பாஜகவின் அண்ணாமலை அவர்கள், இல்ல குருமூர்த்தி அவர்கள், இவர்கள் எல்லாம் வந்து அண்ணனோடு இணக்கமா இருக்காங்க. அண்ணனோடு எந்த இடத்துலயாவது நாங்க பிஜேபியை ஆஹ் விமர்சிக்கமாலோ இல்லை அவர்களை ஆதரித்தோ போயிருக்கோமா சொல்லுங்க? எந்த இடத்துலயுமே நாங்கள் போனோம் கிடையாது. நாங்கள் மறுபடி மறுபடி தெளிவாக நீங்கள் எங்கள் பாதை தெளிவாக இருக்கு.
எங்களோட பயணம் தெளிவா இருக்கு. எந்த இடத்திலையும் நாங்கள் காங்கிரஸையோ பாஜகவையோ நாங்கள் ஆதரித்தோ அவர்கள் எந்த இடத்துலையும் நல்லதும் செய்யல, அது செய்யவும் மாட்டாங்க, அது வேற விஷயம். இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு கட்சி தான் பிஜேபிங்கிறது. தமிழர்கள் நலனுக்காகவோ தமிழரின் எதிர்காலத்துக்காகவோ வாழ்வியலுக்காகவோ வாழ்க்கைக்காகவோ ஒருபோதும் பாஜக நிக்காது. முற்றுமுழுதாக அவர்கள் வந்து இந்த மண்ணை ஏமாற்றக்கூடிய ஒரு ஒரு ஆஹ் அந்த வார்த்தை எப்படி சொல்றேன்னு தெரியல, பொய் புரட்டு நிறைந்த ஒரு கட்சின்னா அது பாஜக தான். அதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது. என்றைக்குமே பாஜக மீனவர்கள் பிரச்சனைக்காக நிக்குமா? இத்தனை மீனவர்கள் படுகொலை செய்யப்படுறாங்க, இன்னைக்கும் அது தொடர்கதையா நிக்குது. என்னைக்காவது எதிர்த்து நின்றுருக்கா? குரல் கொடுத்திருக்கா? நடக்காம இருந்திருக்கா? இதைத்தான் நாங்கள் அந்த மீனவர்களை கேட்டோம். உங்களால் ஒரு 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 மணி நேரம் பத்தாதா? அரை மணி நேரம் பத்தாதா இதை தடுத்து நிறுத்துறதுக்கு? ஏன் கேரளால நடந்தா மட்டும் உடனடியாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறீங்க? ஏன் குஜராத்ல நடந்தா நடவடிக்கை எடுக்கிறீங்க? ஏன் தமிழர்கள் மீனவர்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க? என்ன? ஏன்னா அவர்கள் தமிழர்கள். அதனால பாஜக ஒருபோதும் தமிழருக்காக நிக்காது. தமிழர்கள் தமிழ்நாடு எப்படி வந்து இங்கு சுற்றியுள்ள மாநிலங்கள் கேரளாவோ ஆந்திராவோ கர்நாடகாக்கோ ஒரு வேட்டை காடாக இருக்கிறதோ நீங்க நன்கு புரிஞ்சுக்கணும். ஒரு வேட்டை காடாக பயன்படுத்த இத்தனை அருகில் உள்ள மாநிலங்கள் நினைக்குதோ அதே போல ஒட்டுமொத்த இந்தியாவை ஆளுகின்ற பாஜக தமிழ்நாடை ஒரு வேட்டைக்காடாக ஆக்க முனைகிறது. அதற்கான திட்டங்களை கொண்டு வருது, இங்க வந்து திணிக்க பார்க்குது. இதான் இதான் உண்மை. இதான் இதுக்காக தான் பாஜகவுக்கு இந்த தமிழ்நாடு தேவை, அவ்வளவுதான். இதுல யார் போட்டியில முன்னாடி வர்றாங்கிறதா பாஜகவுக்கும் திமுகவுக்கும் ஆஹ் சண்டையை தவிர எந்த இடத்திலையும் இந்த மக்களுக்காக மண்ணுக்காக ஏதாவது செய்யணும், இந்த நிலத்தை வளமுள்ளதாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் கிஞ்சித்தும் கிடையாது இவர்களுக்கு. அண்ணன் சொன்னதுதான், international broker all India broker மாதிரி தான் இவர் வந்து. ஆஹ் ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, பக்கத்துல இருக்கிற ஆந்திராவுக்கும் கேரளாவுக்கும் கர்நாடகாவுக்கும் ஒரு தண்ணி வாங்கி கொடுக்க துப்பு இருக்காது, நதிநீர் பிரச்சனையில ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு துப்பு இருக்காது, நதிநீர் பிரச்சனையில ஒரு தீர்வு கொண்டு இந்த காவிரி டெல்டா மக்களுக்கு ஒரு விடிவு காலத்தை ஏற்படுத்த துப்பு இருக்காது. ஆனால் சம்பந்தமே இல்லாத நடைமுறை ஒவ்வாத ஏதோ ஒரு காரணத்துக்காக இன்னைக்கு வந்து நாடாளுமன்ற தொகுதிகள் வந்து மறுபரிசீலனை செய்யணும், இல்ல இதுக்கெல்லாம் எல்லாத்தையும் கூட்டி வச்சு பேசுவாரு.
மறுசீரமைப்பு.
ஏன் அந்த முதலமைச்சர்கிட்ட நீங்க வந்து தீர்க்கப்படாத பிரச்சனைகள் எத்தனையோ இருக்கு, முல்லை பெரியார் இருக்கு, அதை பத்தி பேசுனீங்களா? காவிரி பிரச்சனையை பத்தி பேசுனீங்களா? சொல்லுங்க. தர முடியாதுன்னு சொல்லி நிக்கிறாங்க. அவரோட பேசி வாங்குறதுக்கு எதுவுமே இல்லையே உங்கள்கிட்ட, வாங்குறதுக்கு தெம்பும் திராணி இல்லையே. ஆனால் நீங்க என்ன சொல்லுவீங்க?
பாஜக எதிரியாக எங்களை கை காட்டுவீங்க, ஆனா நீங்கள் அவர்களோடு கைகோத்து நிப்பீங்க. கம்யூனிஸ்டோட வெறும் இ- இணக்கமா இருப்பீங்க. இங்க இருந்து போவீங்க, பெரியார் சிலையை தோப்பீங்க போவீங்க. ஆனால் உங்களுக்கு இந்த நாட்டோட முக்கிய பிரச்சனைகள் என்னன்னு உங்களுக்கு தெரியாது. ஊரில் உள்ள அத்தனை கழிவுகளையும் கொண்டு வந்து நீங்கள் வந்து இந்த நாட்டுக்குள்ள கொண்டு வந்து கொட்டுறான். அதை எதிர்த்து உங்களுக்கு கேட்க துப்பு இல்லை. இங்க இருக்கிற மலைகளை உடைத்து அங்க இருக்கிற ஒரு ஆஹ், இது கட்டுறதுக்காக போறான், விழுங்கம் துறைமுகம் கட்டுறதுக்காக எடுத்துட்டு போறான். இதை தடுத்து நிறுத்த முடியல. அப்ப இந்த வளம்லாம் இன்னைக்கு வந்து துரைமுருகன் ஐயா சொல்றாரு, எங்களுக்கு நூத்தி ஐம்பது கோடி லாபம், கனிம வளத்தை வித்ததுனால எங்களுக்கு நூத்தி ஐம்பது கோடி லாபம்ங்கிறாரு. யார்கிட்ட கணக்கு சொல்றீங்க? ஆ? ஒவ்வொரு தனி மு- ம- முதலாளிகள் எவ்வளவு கோடிகள் லாபம் செய்ய ஈட்டுறான்னு தெரியுமா உங்களுக்கு? மூவாயிரத்தி ஐநூறு கோடி வரி மட்டுமே, அபராதம் மட்டுமே நீங்க வந்து க- வாங்க வேண்டியது இருக்குன்னு ஹைகோர்ட் சொல்லியிருக்கு, சென்னை உயர்நீதிமன்றம். மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கனிம வளத்தினால நீங்கள் அபராதமே மூவாயிரத்தி ஐநூறு கோடிங்க. எவ்வளவு பெரிய பச்சை பொய்யை நீங்க வந்து இந்த தமிழக மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க. வெறும் நூத்தி இருபத்தி ஐந்து கோடி நீங்கள் வருமானம் ஈட்டுறதுக்காக பல நீங்க ஒரு நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு கி- பல லட்சம் லாரிகள் இங்க ஓடிட்டு இருக்குங்க. கனிம வளத்தை சுரண்டி இங்க இருந்து வேற்று வெளி மாநிலத்துக்கும் வெளி நாட்டுக்கும் ஆஹ் ஏற்றுமதி செஞ்சிட்டு இருக்கு. அப்ப இந்த வளங்கள்லாம் நீங்க வந்து அஹ், எப்படி நீங்க வந்து அஹ், என்னைக்கு நீங்க வந்து இ- இது வந்து இ- தீரப்போற வளங்கள்ங்க. இது இர்ரிப்பேரபிள்னு சொல்லுவாங்க. இந்த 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 வளங்கள்லாம் நீங்க திருப்பி எடுக்க முடியாது. மரத்தை வெட்டி கொண்டு போனா வளர்த்துக்கலாம். இந்த வளங்கள்லாம் ஒன் நாட்டை விட்டு களவு போகுது. கொஞ்ச நாள் உங்களுக்கு அஹ், மனசாட்சி இருக்கா? இன்னும் எத்தனை ஆண்டுகள்? நீங்க கிருஷ்ணகிரி எல்லாம் சொல்லியிருக்காரு, அந்த அந்த தீர்ப்புல சொல்லியிருக்காரு, அந்த அங்க இருக்கிற குவாரி ஓனர் சொல்றாரு, இன்னும் ஒரு வருடமோ இரண்டு வருடமோ எந்த வளங்களும் அங்க இல்லாம போயிரும், ஒட்டு மொத்தமாக பல லட்சம் டன் ஒரு நாளைக்கு அஹ், வெளி மாநிலங்களுக்கு போகுது. இதை பத்தி என்ன கே கவலைப்பட்டிருக்கீங்களா? உங்களுக்கு தெரிந்ததெல்லாம் இங்க உள்ளவர்களை பிரித்து உங்கள் சூழ்ச்சியாலும் உங்கள் நய வஞ்சகத்தாலும் உங்கள் ஏமாற்றுத்தனத்தாலும் சாதிகளாகவும் பணத்தை வைத்தும் சாராயத்தை வைத்தும் பிரித்து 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 இந்த மக்களிடம் ஒரு ஆஹ், ஒரு மாற்று இதை அவங்களுக்குள்ளே சண்டையை ஊற்றி மூற்றி நீங்க குழுகாய்ச்சிட்டு இருந்தீங்க. இனி காலம் அப்படி இருக்காது. மக்கள் விழித்து கொண்டார்கள். பாப்பீங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அதுக்கு மிகப்பெரிய ஒரு தொடக்கமாக அமைய போகுது.
கண்டிப்பாக சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். பல்வேறு தகவல்களை நாம் தமிழர் கட்சி எந்த மாதிரியான விஷயங்களை முன்னேற்க ஏற்கிறாங்க அப்படின்றத பல்வேறு தகவல்களை தெளிவாக எடுத்துரைத்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி.